போளி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் இந்த கப்பால் 1.5 கப் மைதா சேர்த்துக்கணும். சேர்த்து அது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். 1.5 கப் மைதா, ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுக்கணும். ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறணும் அந்த மாவு. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஒரு மூடி போட்டு மூடி 3 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். மஞ்சத்தூள், உப்பு, நெய் எல்லாம் போட்டு பிசைஞ்சு மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு மூடி வச்சுக்கணும். போளிக்கு பூரணம் செய்ய 1 கப் கடலப்பருப்பை நல்லா கழுவி குக்கரில் போட்டு மூடி போட்டு மூடி ஒரு 2 கப் தண்ணி வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கணும். 4 ஏலக்காவை பொடி பண்ணி இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கணும். வானலை போட்டு ஸ்டவ் பற்ற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கணும் கடலைப்பருப்பை. அதை ஒரு வானலில் போட்டு ஸ்டவ் பற்ற வச்சு இது கூடவே வெள்ளை பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து இதில் போட்டுக்கணும். காய்ச்சி வடிகட்டிய வெள்ளைப்பாகை எடுத்து தேவையான அளவு ஊற்றிக்கணும்.
ஸ்டவ் பற்ற வச்சு வெள்ளைப்பாகை இந்த கடலைப்பருப்பு அரைச்ச கடலைப்பருப்பில் ஊற்றிக்கணும். 3/4 கப்பு கடலைப்பருப்புக்கு 1 கப்பு வெல்லம் கணக்கு. தித்திப்பு அதிகமாக சாப்பிட்றவங்க தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். நான் ஒரு 3.5 கரண்டி வெள்ளைப்பாகு ஊற்றிருக்கிறேன். நல்லா ஈரம் இழுக்கிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கணும். இதுதான் பூர்ணத்துக்கு வைக்கிறது. இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா ஈரம் இழுக்கிற அளவுக்கு கிளறி விட்டுக்கணும். ஈரமெல்லாம் போய் இது மாதிரி ஈரம் சுண்டி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். இதுதான் உள்ளே வைக்கிற பூர்ணம். பிசைஞ்சு வச்ச மாவை இன்னும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
மிக்சி ஜாரில் போட்டு அரைச்ச கடலப்பருப்பை எடுத்து உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கணும். எல்லாத்தையும் ஒரு சைஸாக பிடிச்சி வச்சுக்கின்னு மாவை மைதா மாவை எடுத்து பிசைஞ்சு வச்சதை மறுபடியும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுத்து உருண்டை உருட்டிக்கணும். பூரிக்கல் கட்டையில் வச்சு உருட்டி எடுத்துக்கணும். மாவு நல்லா 3 மணி நேரம் ஊறினதுனால நல்லா உருட்டுறதுக்கு நைஸாக நல்லா வருது பாருங்கள். ஊறாமல் போட்டால் நல்லா வராது, நைஸாகவும் இருக்காது. மைதா மாவை நல்லா உருட்டிட்டு அது உள்ளே இந்த பூரணத்தை வச்சு மூடி அதுக்கப்புறம் உருட்டணும். திருப்பி திருப்பி நல்லா உருட்டி எடுத்துக்கணும்.
பூரணத்தை உள்ளே வச்சு ரவுண்டாக உருட்டிக்கணும். மாவை இந்த சைஸ் எடுத்து நல்லா உருட்டிக்கணும். ஷேப்பாக உருட்டி இதில் வச்சு தேய்ச்சிக்கணும் நல்லா.
செஞ்சு கொடுத்தாங்க எங்கள் அம்மா.
செஞ்சு கொடுத்தா தின்றுவேன்.
எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுப்போம்.
ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு ஃபேன் அடுப்பில் பற்ற வச்சு ஒரு வாணலை அடுப்பில் போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி அரை ஸ்பூன் நெய் போட்டு திரட்டி வச்ச போலி எடுத்து போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததும் மறுபக்கம் திருப்பி விட்டு எடுத்துக்கணும். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கணும். சுட சுட சுவையான போலி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.